அப்பாவும்ங்க அத்தாவும் அம்மாவும் பிள்ளைகளுக்கு என்ன துவா செய்கிறோமோ அதை அப்படி பழிச்சிடும் எனவே நல்ல துவாக்கள் செய்யணும் ராசா நீ நல்ல புள்ள நீ உயர்ந்த புள்ள அல்ல உன்னை இப்படி இப்படிலாம் ஆக்குவான் நீ பெரிய பெரிய ஆளாக ஆகணும் அப்படின்னு சொல்லி துவா செய்யணும் நீ உருப்புறியா நீ உருப்புற மாதிரியே தெரிஞ்ச உன் முகத்தை பார்த்தா நீலாம் உருப்ப மாட்டாயா நீ இப்படி தான் அம்பா போயிடுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு விதமாக அவனை வந்து தாழ்வு மனப்பான்மைக்கு ஏற்படுத்தக்கூடிய ரீதியில் பேசவே கூடாது இன்னைக்கு பாருங்க இன்னைக்கு உலகமே ஒருவருடைய குரலுக்கு மயங்கி சொக்கி இருக்கிறது யாருடைய குரல் சொல்லுங்க பாப்போம் திருக்குறான் ஓதினால் அப்படியே அவருடைய குரலிலே லைத்து போகிறோம் மக்காவினுடைய தலைமை இமாம் ஷேக் அப்துல் ரஹ்மான் அசுதைஸ் இன்னைக்கு கூட மக்கால் இன்னைக்கு கரண்டில் இருக்காரு தராவி மிகப்பெரிய இமாம் அவர் இமாம் மட்டுமல்ல சவுதி அரேபியாவுடைய ஒரு முக்கியமான அமைச்சர் அவர் அமைச்சர் ஹரமினுடைய எக்ஸ்டென்ஷன் இருக்குயா ஹரம் வந்து விரிவாக்கம் பண்ணுறாங்க அந்த விரிவாக்க பணியினுடைய குழுவின் தலைவர் அவர் நான் எதுக்கு சொல்ல வர செய்தியை சொல்கிறேன் கேளுங்க அவர் ஒரு நாள் மக்காவிலே பயான் பேசுகிறார் மக்களுக்கு மத்தியிலே பயன் உரையாற்றி கொண்டு இருக்கிறார் அப்போது ஒரு கதை சொல்கிறார் என்ன கதை அப்படின்னா ஒரு ஊரில் ஒரு பையன் இருந்தான் சின்ன பையன் சின்ன பிள்ளைன்னா எப்போதுமே சேட்டை பண்ணுவோம் அதே மாதிரி அவனும் சேட்டை நிறைய பண்ணுவான் ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு ஒரு விருந்தாளிகள் கூட்டம் வந்துச்சு விருந்தாளிகள் வந்தவுடனே அம்மா என்ன செஞ்சாங்க நல்ல விதவிதமான சாப்பாடுலாம் சமைச்சி கொண்டு போய் பரிமாறணுன்ற எண்ணத்தில் வேக வேகமாக அடுக்களையிலேருந்து சாப்பாடு சமைச்சிட்ருக்காங்க இந்த பையன் விளையாண்டுக்கிட்டே ஓடி போய் வெளியேந்து வந்தால் நிறைய கை நிறைய மண் அந்த மண்ணை கொண்டு வந்து என்ன தான் செஞ்சால் சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கக்கூடிய அந்த புது சாப்பாட்டில் தூக்கி போட்டான் போட்டு அதை கலக்கி விட்டான் மண்ணை தூக்கி சாப்பாட்டில் போட்டு கலக்கியாச்சு இப்போ அவள் அம்மா எவ்வளோ போகும் நம்மளாதான் என்ன சொல்லியிருப்பான் நான் அவ்வளோதான் அது நடக்கிறதே வேற அவள் அம்மா சொல்லிச்சான் அல்லாஹ் உன்னை மக்காவினுடைய ஹரமுக்கு இமாமாக ஆக்கட்டும் அப்படின்னு சொல்லிச்சான் ஓடிப்பான் அப்படி ஹரமுடைய இமாமா உன்னை ஆக்கட்டும்போ ஓடுறான் அப்படின் சொன்னான் இந்த செய்தியை சொல்லிவிட்டு இமாம் அப்படியே தேம்பி தேம்பி அழுகிறாங்க யாரு சுதேசி இமாம் அன்பர்களே நான் உங்களுக்கு ஒரு கதை சொன்னேன் அந்த கதையிலே வந்த சிறுவன் மண்ணை அள்ளி சாப்பாட்டில் போட்டானே அந்த சிறுவன் வேற யாரும் இல்லை நான் தான் என்றான் நான் தான் தூக்கி போட்டேன் எங்க அம்மா தான் சொன்னாங்க நீ மக்காவுடைய ஹரமனுடைய இமாமா உண்டு அல்லாஹ் அந்த துவாவை அல்ல கபூல் ஆக்கி விட்டான் இன்னைக்கு நான் ஹரம் ஷரீஃபனுடைய இமாமாக இருக்கிறேன் என்று சொன்ன செய்தி சமீபத்தில் நிறைய வாட்ஸ்அப் குழுக்கெல்லாம் இது பரவச்சு நான் பார்த்துருப்பீங்க படிச்சிருப்பீங்க அன்பர்களே பெற்றோர்கள் கேட்கக்கூடிய துவா அது வாழ்க்கையில் படிக்கும் என்ன வேணாலும் சரி நல்லதானாலும் சரி கெட்டதானாலும் சரி படிச்சிடும்